யார் புத்தினா ஒரு புத்தியில் நான் அடிக்கணும்னு சொல்லி அடித்து நான் ஏந்திருப்படி ஆகணும்.
ம் ம்
என்னை உட்கார வைக்கிறதுக்கு எதிர்பார்க்குறாங்க, முடியவே முடியாது.
ம் ம் அம்மா வாக்கிட்ட தப்பாதம்மா, வரங்கூடத்தா பொய்யாதம்மா, உன்னை போல நீலி அம்மா, அம்மா அம்மா, உன்னை போல நீலி அம்மா.
ஏய், ஏழு எலியில் ஏழு பேருக்குடா, ஏழு பேருக்கும் கொடுக்குறான்.
ம் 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 ம்
நான் தனிப்பட்ட ஆள் தானே. இந்த ஏழு பேரும் என் எலியில் வந்து கை நீட்டி வாங்குறது தானே.
ஹலோ,
ம் கொடுக்கணும்.
என்னை கூப்பிட்டு கொடுக்கணுமா? கொடுக்கக்கூடாது.
இந்த நேரத்தில் அங்கே என்ன நொல்லு விநாயகா ரெடியாக இருக்கேன், வந்து கூட்டு வந்துடுறேன்.
என் கூட ஏட்டிக்கு போட்டி வந்தால் முடியாது.
அம்மா நீ அக்கா தங்கை அம்மா, அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் ஒரே ரதமேறி உத்தமியே வராளம்மா.
சாமி ஆடிட்டு அலங்கார பெரிய அம்மா சாமி ஆடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எப்படி அங்கே போயிட்டு?
ஒரு வாரம் தாயாரே. அம்மா நீ அக்காளையம்மா, நீ தங்கையம்மா, அம்மா அஞ்சு ரெண்டு அம்மா, நீ ஏழு பேரா.
ஆமாம், அம்மாவுக்கு சாமி ஆடிட்டு ஒரு பத்து மணி கூட்டு வந்துடுறேன்.
முத்து மாரி முத்து மாரி கூப்பிடு.
சரிம்மா, பாரு.
என் எல்லையிலேருந்து போனா அவ என் என்னை கூப்பிட்டு அவள் எல்லையில் ஒரு வாக்கு கேட்கல,
எப்பா பம்போட அடிக்க பம்போடு அடிக்க அதை சாமி கீழே கொண்டு உடக்கூடாது.
சரிம்மா.
எனக்கு ஒரு கொட்டாங்காச்சி கூழ் கொடுக்கல.
ம்
விதம் பிரித்து பார்க்குறாங்க என்ன.
சந்தோஷம். அதான் பத்து மணி ஆச்சு.
இதுக்கு மேலே ஒரு இன்ச்சு கூட நான் இறங்க மாட்டேன். யார் என்ன செஞ்சாலும் சரி. அப்போ அறுத்து இந்த இடத்துல நின்று நான் வளர்ச்சி தான் கொடுப்பேன்.
ம் குழந்தைங்களை பாரும்மா, பாரு, மக்களை பாரு,
பத்து மணி தான்.
இப்போ உனக்கு என்னுடைய பண்பாடு தெரியாது, புரியுதா?
பார்த்து.
இந்த முப்பது வருஷமா இந்த மூச்சு எடுத்து ஒரு குழந்தை இல்லை, ஒரு மங்களியம் வரல.
ஆமாம், கரெக்ட்.
என் பாத்திரம் வந்து விழுந்தாங்கன்னா மங்களியத்தையும் கொடுப்பேன், குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பேன்.
கூட வேணா ஒரு காப்பியை கொடுத்தா ஆப்பி போயிடும்.
சரிம்மா, சரி.
இது வரைக்கும் நான் வார்த்தைக்கு யாருனத்துக்கும் தவறுனதும் கிடையாது. இந்த எல்லைக்கு போனால் எனக்கு சரி ஆகலைன்னு சொன்னதும் கிடையாது. அப்படிதான் இந்த இடத்துல உட்காந்து
கூப்பிட சொல்ல குரல் கொடுக்க சொல்ல வரியாம்மா?
நீ கூப்பிடும்போது நான் வரேன்.
மாலை சின்ன மாலை வாங்கி
சரி, அப்படியே அமருமா.
அது போதும் தாயே.
நான் அப்படி தயங்கிக்கணும் மயங்கிக்கணும் நிற்கிறோம் நாங்கள்.
சரி சரிம்மா, அப்படியே அமரு.
நான் குரல் கொடுத்தா என் கூட எத்தனை பேர் இருக்கிறாள், அத்தனை பேரை என்
ம் சரி சரி.
அமரம் அமரம் அம்மா ஆத்தாலே தானா மரம். இல்ல முடிய விட நமனி பெற்றவளை பூ இலைக்கில் தானா மரம்.
நேற்று மட்டை ஆகிட்டாதான் போகும்போது.